கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் உபாகமம் 31:6. நீங்கள் பலங்கொண்டு திடமனதாய் இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். தேவனாகிய கர்த்தர்தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொன்னான். அல்லேலூயா. மோசே தான் வயதாகி போன காலத்தில் கிட்டத்தட்ட 120 வயது உள்ளவனாகி இருக்கிற சமயத்தில் அவர் சொல்கிறாரு, இனி நான் போக்குவரத்தும் இருக்கக்கூடாது, இந்த யோர்தானை நீங்கள் கடந்து போவதில்லை என்று கர்த்தர் என்னோட சொல்லியிருக்கிறார். ஆமாம், அதனால் இஸ்ரவேல் ஜனங்களை நீங்கள் என்ன பண்ணுங்க, பலங்கொண்டு திடமானதாக இருங்க, அவங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், திகைக்க வேண்டாம். காரணம், உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னால் மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் 40 வருஷ காலமாய் அவர்களை விட்டு பிரியாமல் சென்றது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தர் அவர்களோடு கூட வருகிறார். அதனால் அவர் கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடலன்னு சொல்லி தைரியப்படுத்துகிறார். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு நமக்கும் சொல்கிறாரு, நாமும் கூட கலங்காதபடிக்கு பலங்கொண்டு திடமானதாக இருக்க உற்சாகமான வார்த்தையாய் நமக்கு ஆவியானவர் தாமே மோசே மூலமாக நமக்கு அறிவிக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட வருகிறார். இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆக நம்மோடு இருக்கிற தேவன் அவர். அவர் சொல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுன்னு சொல்லி. அப்படி கைவிடாத கர்த்தர், விலகாத தேவன். தொடர்ந்து நாம் அவர் கரத்தை பிடித்து கொண்டு நடப்போம். தொடர்ந்து உலகத்து முடிவு பெறும் சகல நாட்கள் நாம் அவரோடு கூட இருந்து நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. அந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வெற்றி நடைபோட உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.